ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு உளுந்தே சேர்க்காம நல்லா பஞ்சு போன்ற சாஃப்டான ஒரு தோசை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். உளுந்தே சேர்க்காம எப்படி பண்ணலாங்கிறதா இன்னைக்கு பார்க்க போகிறோம். Welcome to moshi's kiladi kitchen. First ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 250 ml அளவுள்ள மெஷரிங் கப்பால் 1.5 கப் அளவுக்கு இட்லி அரிசி சேர்த்துக்கோங்க. அது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துட்டு இந்த அரிசியை 2-3 தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த அரிசி முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை ஒரு 4 மணி நேரம் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ அரிசியும் வெந்தயமும் 4 மணி நேரம் நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் ஊற வச்சிருக்க அரிசியும் வெந்தயத்தையும் சேர்த்து இடையிடையே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து இதை நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்க, நான் இடையிடையிலேயே தண்ணியை சேர்த்து நல்லா வலுவலுன்னு மாவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நெரு நெருன்னே இருக்கக்கூடாதுங்க, நல்லா வலுவலுன்னு இருக்கணும். இப்போ இது ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். எந்த அளவுக்கு உங்களால் நல்லா அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா அரைச்சிக்கோங்க. இல்லாட்டினா நீங்கள் கிரைண்டரில் கூட அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. எந்த கப்பால் இட்லி அரிசி அளந்து எடுத்தீங்களோ அதே கப்பாலேயே 3 கப் அளவுக்கு பொரி எடுத்துக்கோங்க. நார்மலாக நம்ம சாப்பிட்ற பொரி தாங்க நான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த பொரியை தண்ணியில் நல்லா அலசி எடுத்துக்கலாம். உளுந்து சேர்க்காம பொரியை மட்டும் சேர்த்து நல்லா பஞ்சு போன்ற சாஃப்டான தோசை தாங்க நம்ம இன்றைக்கி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பொரியை அலசினதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி அரைச்ச அரிசி மிக்சி ஜார்லேயே இதை சேர்த்து இதில் தேவையான அளவு தண்ணியை சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இதையும் அரைச்சிட்டு மாவில் சேர்த்துக்கங்க. பொரியையும் நல்லா வலுவலுன்னு ஆட்டி எடுக்கணுங்க. கொரகொரப்பாக இருக்கக்கூடாது, நல்லா வலுவலுன்னு ஆட்டி எடுத்துக்கங்க. இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இந்த மாவை கைகளால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கைகளால் நல்லா கலந்து வச்சிங்கன்னா தான் மாவு வந்து உங்களுக்கு நல்லா புளிச்சு வருங்க. கரண்டி வச்சு கலந்து கொடுக்க வேண்டாம். கைகளால் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ மூடி போட்டுட்டு ஒரு 8 மணி நேரம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. 8 மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ 8 மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள், மாவு நல்லா புளிச்சு வந்திருக்கு. நீங்கள் கைகளை வச்சு நல்லா கரைச்சிங்கன்னா தான் மாவு இந்த அளவுக்கு நல்லா புளிச்சு வரும். கரண்டி வச்சு கலந்திங்கன்னா கண்டிப்பாக மாவு வந்து சீக்கிரத்தில் புளிக்காதுங்க. ஏன்னா நம்ம உளுந்து எதுவுமே சேர்க்காம பொரியை மட்டும் சேர்த்து பண்ணியிருக்கோம். இப்போ மாவை தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். அதுக்குள்ளே இந்த தோசைக்கு பெஸ்ட்டு காம்பினேஷனில் ஒரு சட்னி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் 3/4 கப் அளவுக்கு கட் பண்ணின தேங்காய், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, காரத்துக்கு நான் 3 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது கூடவே 3 சின்ன வெங்காயம், ஒரு சின்ன துண்டளவுக்கு இஞ்சி, 2 கொத்தளவுக்கு கருவேப்பிலை இலைகள் சேர்த்துட்டு இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இது கூடவே தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து சட்னியை நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
இப்போ அரைச்ச சட்னியை ஒரு பவுலில் சேர்த்துட்டு அந்த மிக்ஸி ஜாரையும் அலசிட்டு அந்த தண்ணியவும் இதில் சேர்த்து இதை நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் எப்பயும் சட்னிக்கு எந்த மாதிரி தாளிப்பு கொடுப்பீங்களோ அதே மாதிரி தாளித்து கொடுத்துட்டிங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் தேங்காய் சட்னி ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த காம்பினேஷனில் பண்ணிங்கன்னா தான் இந்த தோசைக்கு இந்த சட்னி கரெக்டாக இருக்குங்க. இப்போ நம்ம தோசையை சுட்டு எடுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு கல் வச்சு அதை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு 2 கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்துட்டு இதை லேசாக சுற்றி விட்டுக்கோங்க. ரொம்ப நைஸான தோசை ஊற்ற முடியாதுங்க. நீங்கள் நார்மலாக கல் தோசை சுடுவீங்களா அந்த மாதிரி சுற்றிட்டு அதுக்கப்புறம் சுற்றிலும் எண்ணெய் விட்டுட்டு அடுப்பு ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உங்களுக்கு தோசை வந்து நல்லா ஓட்டை ஓட்டையாக வந்து சாஃப்டாக வருங்க. இந்த அளவுக்கு நல்லா ஓட்டை ஓட்டையாக வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு தோசை நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இப்போ இன்னொரு பக்கத்துக்கு திருப்பி போட்டு எடுத்துட்டோம்னா சூப்பரான டேஸ்ட்டில் நல்லா பஞ்சு போன்ற சாஃப்டான தோசை வந்து ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த தோசையோட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சட்னியை வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்றதே நமக்கு தெரியாது, வாயில் வச்சதுமே இந்த தோசை அப்படியே கரையுங்க. அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த தோசை ரெசிபியை ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட இந்த சட்னியை வச்சு சாப்பிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த தோசை எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்குன்னு நான் காட்டியிருக்கேன். இந்த தோசை ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடவும் நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் moshi's kiladi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். பாய், thank you.